இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
தமிழகத்தில் தடையற்ற மின்சாரம் வழங்கப்பட்டு வருவதாக அமைச்சர் Thangam Thennarasu கூறியிருப்பது உண்மைக்கு புறம்பானது என்று பாமக தலைவர் அன்புமணி தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் வேளாண்மைக்கு பனிரண்டு மணி நேரம் முதல் பதினாறு மணி நேரம் வரை தடையற்ற மும்முனை மின்சாரம் வழங்கப்படுவதாகவும், கிராமப்புறங்களில் உள்ள கடைமுனை நுகர்வோருக்கும் சீரான மின்சாரம் வழங்கப்பட்டு வருவதாகவும் தமிழக மின்துறை அமைச்சர் Thangam Thennarasu கூறியிருந்தார். இது தொடர்பாக அன்புமணி வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த காலங்களில் இருந்த அதே நிலைமைதான் இப்போதும் நீடிப்பதாகவும், தொடர்ச்சியாக மூன்று மணி நேரம் கூட மும்முனை மின்சாரம் வழங்கப்படவில்லை என்றும் உழவர்கள் தெரிவிக்கின்றனர். தமிழகத்தின் பெரும்பான்மையான கிராம பகுதிகளில் மின்னழுத்த குறைபாடு தொடர்கிறது. பல இடங்களில் நூற்று ஐம்பது முதல் நூற்று அறுபது வோல்ட் மின்சாரம் மட்டுமே வழங்கப்படுவதாகவும், அதனால் பல மின்சாதனங்களை இயக்க முடியவில்லை என்றும் பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மின்துறை அமைச்சரின் அறிக்கையில் கூறப்பட்டுள்ள விவகாரங்கள் உண்மை என்றால் தமிழகத்தில் இரு மாதங்களில் எந்தெந்த பகுதிகளில் எத்தனை மணி முதல் எத்தனை மணி வரை விவசாயத்துக்கு தடையற்ற மும்முனை மின்சாரம் வழங்கப்பட்டிருக்கிறது என்பது குறித்து வெள்ளை அறிக்கையை வெளியிட வேண்டும். அந்த அறிக்கையை வெளியிட்ட பிறகு அந்தந்த பகுதிகளில் உள்ள உழவர்களிடம் வெள்ளை அறிக்கையில் இடம்பெற்றுள்ள தகவல்கள் உண்மைதானா என்பதை கேட்டறியும் கூட்டம் நடத்தப்பட வேண்டும். அதற்கு தமிழக அரசு தயாரா என்று சவால் விடுத்துள்ளார்.